Seven point five percentage government students, அதாவது சிக்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரலும் படித்து அவங்களுக்கான செவன் பாயிண்ட் ஃபைவ் கொட்டாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு லிங்க்ல போய் அவங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணணும். ஒன்று வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்க்கு சாய்ஸ் ஃபில்லிங் தனியாக பண்ணணும். அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்கிற சாய்ஸ் ஃபில்லிங் தனியாக பண்ணணும். இப்போ ஜென்ரல் கோட்டாவில் அவைலபிள் இருக்கிற சீட்ஸ் எல்லாமே seven point five available seven point five கோட்டாவில் அவைலபிளாக இருக்காது. அதனால தான் உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லையும் கொடுக்குறாங்க, அதே மாதிரி ஜென்ரல் கோட்டாலையும் கொடுக்குறாங்க. அது ரெண்டையுமே நீங்கள் ஃபில் பண்ணணும். ரெண்டையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் எதில் அலாட்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு சொல்கிறோம். அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல, அதை பற்றியும் சொல்கிறேன். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற டேட்டை நான் மறந்துட்டேன், என்ன பண்ண முடியும் அதுக்கப்புறம் அப்படிங்கிற கேட்குற நிறைய பேர்த்துக்கு பதிலும் இருக்குது. அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டேன், ஆனால் லாக் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன், கடைசி நாள் அந்த மூணாவது நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு லாக் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் பதில் இருக்குது. அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ஃபர்ஸ்ட் நாளே லாக் பண்ணிட்டேன், ஆனால் செகண்ட் நாள் தேர்ட் நாள் வந்து நான் வந்து வேற சாய்ஸை வைக்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்கான ஆப்ஷன் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி பல தகவலை இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா முக்கியமான தகவல் எல்லாம் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது தான், நம்ம வந்து ஸ்பெஷல் கேட்டகரி கவுன்சிலிங் வந்து ஏழாம் தேதி ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி முடியுது. அதே மாதிரி வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து பதினாலாம் தேதி ஜூலை பதினாலில் ஆரம்பித்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முடிக்கிறாங்க. சப்ளிமெண்ட்ரின்னு சொல்லப்படுற துணை கலந்தாய்வு வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை நடக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், மறுபடியும் ஒரு ரீஃப்ரைனாக பண்ணுறேன். இந்த கவுன்சிலிங்கில் நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சாய்ஸ் ஃபில்லிங். சாய்ஸ் ஃபில்லிங்கு நம்மளுக்கு என்னென்ன சாய்ஸ் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். அலாட்மெண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சாய்ஸ் கிடைக்குது, அசெண்டிங் ஆர்டரில் வரும், ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிகிட்டே வரும் சிஸ்டம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு சீட்டே கிடைச்சிருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சீட்டே கொடுத்துரு. அது மாதிரி அலாட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணுவீங்க, வெதர் நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா, இல்லை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுக்குறீங்களா, இல்லை டிக்ளைன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ரவுண்ட் போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு சிக்ஸ் ஆப்ஷன் இருக்குது. அதெல்லாம் சூஸ் பண்ணி நீங்கள் வரலாம். அது கன்ஃபர்மேஷன் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் reporting to college or T F C centre, நீங்கள் என்ன சாய்ஸ் சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெதர் நீங்கள் வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்துருச்சுன்னா குறிப்பிட்ட அந்த காலேஜுக்கு போய் நீங்கள் அட்மிஷன் போடுறீங்க ஃபீஸை கட்டிட்டு, இல்லை நம்ம அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா டிஎஃப்சி சென்டரில் கொடுத்துட்டு மறுபடியும் உங்களுக்கான ப்ரொவிஷனல் ஆர்டருக்காக வெயிட் பண்ணுவீங்க. ஸோ இது எல்லாமே எத்தனை நாள் நடக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங்க்கு மூணு நாள், அலாட்மெண்ட்டுக்கு வந்து ஒரே நாள். ஸோ அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மறுபடியும் ஒரு நாள், reporting to college or T F C சென்டருக்கு வந்து அஞ்சு நாள், ப்ளஸ் ஒரு த்ரீ டேஸ் எதுக்காக அப்படின்னா அந்த அப்வர்ட் மூவ்மெண்ட் நடந்து மறுபடியும் ஆர்டர் வர்றதுக்காக வந்தது. மொத்தம் ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு நாள் நீங்கள் வந்து இந்த ஹோல் ப்ராசஸே நடக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்குங்க. இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறப்போ இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கு தான் ரெண்டு வேலை. அவங்க வந்து ஜென்ரல் கோட்டாலையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லையும் அவங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அதுவும் ஒரே டேட்டில் தான் பண்ணணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பார்த்துட்டு அப்புறம் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் பார்த்துடலாம். இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லையும் உங்களுக்கு seven point five reservation counselling இருக்குது. சாய்ஸ் ஃபில்லிங் வந்து இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ரெண்டே நாளில் முடிச்சிடறாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் ஒரு நாள், அதே மாதிரி டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்து ஒரு நாள், அதை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கும் அதே நாளில் கன்ஃபர்மேஷன் பண்ணாங்கன்னா அடுத்த நாள் வந்து உங்களுக்கு அதே நாளில் உங்களுக்கு நைன் பிஎம் அப்போ உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தது. மொத்தம் மொத்தம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் everything will be sorted out for special reservation under seven point five இருந்தாலும் சரி. அதே வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஒன்பதாம் தேதியில் ஆரம்பிச்சு பதினொன்றில் வந்து உங்களுக்கு வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் வரும். பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வர மாதிரி இருக்குது. ஸோ இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கோட்டாவில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் ஸ்போர்ட்ஸு, டிசபிலிட்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இதில் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தாலும் நீங்கள் வந்து மறுபடியும் ஜென்ரல் கவுன்சிலிங்லேயே அட்டன் பண்ணலாம். இதில் அட்டன் பண்ணிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் ஒன்பதாம் தேதியிலும் கலந்துக்கலாம். ஒருவேளை இதில் சீட்டு கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் ஒன்பதாம் தேதியும் வந்து கலந்துக்கலாம். ஸோ ஒருவேளை இந்த கவுன்சிலிங் நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரல இங்கேயே உங்களுக்கு நல்ல சீட்ஸ் கிடைச்சதுன்னா எடுத்துக்கோங்க. மறுபடியும் வந்து ஜென்ரல் உங்களுக்கு ஜென்ரல் கல கவுன்சிலிங்க்கு எலிஜிபிள் தான். இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வரவங்க எல்லாருமே ஜென்ரல் கவுன்சிலிங்க்கு எலிஜிபிள் தான். ஆனால் முடிஞ்ச வரல இந்த இந்த இங்கே இந்த கவுன்சிலிங்ல சீட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெல் அண்ட் குட் அப்படின்னு தெரியுமா இருக்குது. ஏன்னா ஜென்ரல் கவுன்சிலிங்ல பயங்கர போட்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து அகடமிக் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. அகடமிக் ஷெட்யூல் வந்து round one, round two, round த்ரீயாக பிரிச்சிருக்காங்க. அது எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறோம், ரவுண்ட் ஒன்ல இருந்தீங்கன்னா பதினாலாம் தேதி ஆரம்பிக்கிறதுல எப்போ ஆர்டர் வரும், எப்போ வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அந்த பதிமூணு நாள் ஆர்டர் வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் அதே டேட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். எப்படி வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்க்கு வந்து பதினாலுல ஆரம்பிக்கிறாங்களோ, ரவுண்ட் ஒன்னை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஒன் பதினாலுல ஆரம்பிச்சு இருபத்தாறாம் தேதி முடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி ஆரம்பிச்சு இருபத்தாறாம் தேதி முடிக்கிறாங்க. அப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கா, ரெண்டு சான்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் இருக்கு. அவங்க சாய்ஸ் ஃபில்லிங்கே வந்து ரெண்டு லிங்க்ல போய் பண்ணணும். ஒரு லிங்க் வந்து choice filling for general counselling, இன்னொரு லிங்க் வந்து choice filling for seven point five percentage government school quota. அந்த ரெண்டு லிங்க்லையும் போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து இது வேற அது வேற. உங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கோட்டாவில் இருக்கிறது எல்லாமே வந்து ஜென்ரல் கோட்டாவில் ஆல்மோஸ்ட் இருக்கலாம், ஆனால் சீட் அவைலபிலிட்டி இருக்காது. ஆனால் உங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா அவைலபிலிட்டியுமே இருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து அந்த காலேஜ் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு அந்த எந்த சீட்டு கொடுத்துறாங்களோ அது மட்டும் தான் அவைலபிலிட்டாக இருக்குது. ஆனால் general seven point five percentage கோட்டாவில் வந்து உங்களுக்கு வந்து போட்டிகள் கம்மியாக இருக்கும். அதனால சாய்ஸ் நிறையா இருக்கும். சாய்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்ல காலேஜில் சாய்ஸஸ் நிறையா இருக்கும். ஸோ அதனால ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங்கும் பண்ணுங்க. ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு சீட் அலாட் ஆகிறதையும் நான் சொல்கிறேன் பாருங்க. மறந்துடாம ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங்கையும் பண்ணுறதுக்கு பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா seven point five government quota ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பதினாலாம் தேதி ஓப்பன் ஆனதுனே உங்களுக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் பண்ணணும். ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்காக ஓப்பன் பண்ணுவீங்க. இன்னொரு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து seven point five percentage government கோட்டாக்காக choice filling பண்ணுவீங்க. ஸோ ரெண்டுலேயுமே different types of college, different types of courses இருக்கும்.
அதனால் கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி அந்த நம்ம போன ஆர்டரில் எப்படி பார்த்தோமோ அந்த தேர்ட்டீன் டேஸ் ஆர்டர் வந்து இருக்குது. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்க, அலாட்மெண்ட் பண்ணுவீங்க, கன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்களா? இந்த கன்ஃபர்மேஷன் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிருது. ஸோ இந்த கன்ஃபர்மேஷனோட வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன் வந்து இருக்காது. ஸோ அதனால் இந்த கன்ஃபர்மேஷனை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த கன்ஃபர்மேஷன் தான் முக்கியம். ஸோ இந்த கன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்களா, இந்த கன்ஃபர்மேஷனில் எந்த காலேஜ் ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்க? இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் கன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் கவுன்சிலிங்கை அப்படியே விட்டுருவாங்க. ஒருவேளை ஜென்ரல் கவுன்சிலிங்கை நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் நீங்கள் அதை டீஆக்டிவேட் ஆகிடும். எக்ஸாம்பிள் நீங்கள் ஜென்ரல் கவுன்சிலிங்கில் எக்ஸாம் ஒரு பிஎஸ்ஜி காலேஜ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பிஎஸ்ஜி காலேஜில் உங்களுக்கு வந்து சிவில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. சிவில் சூஸ் பண்ணிக்கிறீங்க. சிவில் சூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கோட்டாவுக்கே போக முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து எக்ஸாம்பிள் சிஐடியில் உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மெக்கானிக்கல் எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போய் மறுபடியும் போய் இதில் கன்ஃபர்மேஷன் பண்ண முடியாது. ஜென்ரல் கவுன்சிலிங்கில் கன்ஃபர்மேஷன் பண்ண முடியாது. கன்ஃபர்மேஷன் எய்தர் வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்லையோ செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. எது எந்த காலேஜ் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, எந்த காலேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீக்வன்சி செட் ஆகுது, எது வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்குது, நிறையா பேராமீட்டர்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாமே எதில் மேட்ச் ஆகுது, உங்கள் சாய்ஸில் எது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது மாதிரி பார்க்கணும். சாய்ஸ் ஃபில்லிங்லையும் நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணணும். அதே மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கன்ஃபர்மேஷன் ஆஃப் அலாட்மெண்ட்லையும் நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணணும். எந்த கவுன்சிலிங்கோட அலாட்மெண்ட் எடுத்துக்க போறீங்க, ஜென்ரல் கவுன்சிலிங்கோட அலாட்மெண்ட் எடுக்க போறீங்களா, இல்லை choice seven point five percentage government quota கவுன்சிலிங்கை எடுக்க அலாட்மெண்ட்டை எடுக்க போறீங்களா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பார்த்து எடு எடுங்க. நீங்கள் எடுக்கிற அந்த ப்ரிஃபரன்ஸ் ஆர்டரை வச்சு பொறுத்து தான் வந்து உங்களுக்கான சீட்ஸ் அலாட்மெண்ட் ஆகும். ஆனால் ஒரே ஒரு சீட் தான் அலாட் ஆகும். ஜென்ரல் சீட் ஜென்ரல் கவுன்சிலிங்கில் ஒரு சீட்டும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் ஒரு சீட்டுமெல்லாம் அலாட் ஆகாது. நீங்கள் எந்த எதை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறீங்களோ அது அலாட் ஆகும். இன்னொரு சாய்ஸ் வந்து டீஆக்டிவேட் ஆகும். ஸோ அதை புரிஞ்சுங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம எந்த எல்லா கமெண்ட்டுக்குமே முடிஞ்ச வரலும் வந்து நம்ம வந்து பதில் சொல்லிடுறோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கான முக்கிய க கொஷின்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க, நாங்கள் பதிலாக சொல்கிறோம். அப்புறம் அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜோ இல்லை ஜென்ரல் கேட்டகரியோ எதாக இருந்தாலும் நீங்கள் ஒருவேளை சீட்டை கன்ஃபார்ம் பண்ணல, உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அந்த சீட் வந்து டைரெக்டாக கேன்சல் ஆகி உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட்டே கிடைக்காம போயிடும். நீங்கள் கவுன்சில் விட்டே வெளியேற கவுன்சிலிங் விட்டே வெளியேற மாதிரி அந்த சூழ்நிலை வந்துடும். அதனால் கண்டிப்பாக இருக்கிற நாலு ப்ராசஸையும் தொடர்ந்து கண்காணிச்சுட்டு தொடர்ந்து முடிஞ்ச வரல அந்த பதிமூணு நாள் ஒரு அவேக்கனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சீட்டில் போய் சேரலாம். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறப்போ மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த ரவுண்டுக்கான சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் ரவுண்ட் ஒன்ல இருக்கிறீங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ரவுண்ட் டூ ரவுண்ட் த்ரீக்கு தான் போய் ஆகணும். ரவுண்ட் த்ரூவில் போய் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், அதுக்கான எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் ரவுண்ட் ஒன்ல பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த மூணு நாள் கழிச்சு மறுபடியும் போய் நடுவில் கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கிற நடுவில் போய் நீங்கள் பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியாது. You have to wait until the round டூவோட சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகிற வரலும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ரவுண்ட் டூவோட சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் மறுபடியும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். நீங்கள் ரவுண்ட் ஒன்ல சாய்ஸ் ஃபில்லிங்கை மறந்துட்டீங்க அப்படின்னா.
சாய்ஸே வந்து நீங்கள் லாக் பண்ணல, மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங்க்கான டைம் கொடுப்பாங்க. அந்த மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங்க்கான இந்த டைமில் வந்து நீங்கள் லாக் பண்ணுறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த the end of the third டேயோட five PM ஆகும்போது சாய்ஸ் ஃபில்லிங் அதே ஃப்ரீஸ் ஆயிரும். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் நடக்காது. சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ நீங்கள் சா லாக் பண்ண மறந்துட்டீங்கனாலும் ஒன்றும் நடக்காது, அதே ஃப்ரீஸ் ஆகி லாக் பண்ணிக்கும். ஒருவேளை நான் வந்து இந்த மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஃபஸ்ட்டு நாளே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தெரியாமல் லாக் பண்ணிடுறீங்க, அது ஒரு ஒரு சில சாய்ஸ் மட்டும் ஃபில் பண்ணிட்டு தெரியாமல் லாக் பண்ணிடுறீங்க, மறுபடியும் சாய்ஸஸ் எல்லாம் மாற்றணும், மறுபடியும் ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் டைரெக்டாக பண்ண முடியாது. நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போய் ஒரு லெட்டர் ப்ளஸ் உங்களுடைய ஆதாரோட ஜெராக்ஸ் காப்பி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சிக்கல் வராமல் இருக்கிறதுக்காக கடைசி நாள் முடிஞ்ச வரலும் லாக் பண்ணுங்க, அது வரலும் ஓப்பன்லேயே வச்சிருங்க. ஸோ முடிஞ்ச வரலும் ஃபர்ஸ்ட் டேவோ இல்லை செகண்ட் டேவோ பண்ணிட்டு மறுபடியும் சாய்ஸ் ஃபில்லிங்கை ரீப்ளேஸ் பண்ணுறக்கோ இல்லை மறந்து மறுபடியும் மாற்றுறதுக்கான ஆப்ஷனை விட்டுறாதீங்க. அப்படி தெரியாமல் பண்ணிட்டாலும் டிஎஃப்சி சென்டருக்கு உடனே போய் உங்களுடைய ஆதார் கார்டையும் ப்ளஸ் ஒரு லெட்டர், இந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங்கை ரீஆக்டிவேட் பண்ணுங்க, அப்படி அன்ஃப்ரீஸ் பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணி விடுவாங்க. ஏன் உங்களுக்கு தெரிஞ்சதுதான் சாய்ஸ் ஃபில்லிங் மூணே மூணு நாள். ஸோ இந்த மாதிரி தப்புக்கெல்லாம் நடந்துச்சுன்னா உடனடியாக சீக்கிரமாக போய் சாய்ஸ் ஃபில்லிங்கை ஓப்பன் பண்ணி விட்டு நீங்கள் மறுபடியும் தொடரலாம். ஸோ வேறு ஏதாச்சும் தகவல், வேறு ஏதாச்சும் கொஷின்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நீங்கள் பதில் சொல்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது முக்கியமான தகவல். அது குறிப்பாக வந்து seven point five reservation quota government ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பகிருங்க. ஏன்னா அவங்களுக்கான இந்த மாதிரியான நாலேஜ் வந்து அவங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் கிடைக்கும் போது பேனிக் ஆயிடுவாங்க. ஸோ அது முதலே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு வெல் அண்ட் குட் ஒரு ப்ரிப்பரேஷனோட இருப்பாங்க. ஸோ அதுக்கான தகவலை தான் நான் முன்னாடியே சொல்கிறோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. இடையில ஒரு சின்ன கேப் வந்துருச்சு. இப்போ நான் மறுபடியும் தொடர்ந்து வீடியோ போட போகிறோம். கவுன்சிலிங் முடிகிற வரலும் உங்களுக்கான ஹெல்ப் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். உங்கள் வீடியோ வந்து மற்றவங்களுக்கு கடத்துறதுக்காக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.